அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பிலஸ்தீன் மீட்பு போர் அல்லது பிலஸ்தீன் நடக்கக்கூடிய இஸ்ரேலுடைய கட்டடங்களுக்கும் ஆஸ்பத்திரிக்கும் எதிரான யுத்தம் 180வது நாளை அடைந்திருக்கின்றது. இந்த 180வது நாளில் ஷிஃபா மருத்துவமனையை விட்டு இவர்கள் ஏன் ஓடினார்கள் என்ற உண்மை வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. 6800 நியூ இஸ்ரேலி சோல்ஜர்ஸ் என்று சொல்லக்கூடிய புதிய இஸ்ரேலிய இராணுவத்தினர் அல்லது ஆக்கிரமிப்பு படையினர் இந்த காசா பகுதியை சுற்றி, ஷிஃபா ஆஸ்பத்திரியை சுற்றி நடந்த பகுதியில் காயம்பட்டும் இறந்தும் இருக்கிறார்கள். அதில் 71% இந்த ரிசர்வ் என்று சொல்லக்கூடிய ரிசர்விஸ்ட் படைகள், அதில் பாதி 30 வயதுக்கு உட்பட்டவர்கள், 303 பெண்கள், பெண் படை பிரிவினர். இதில் 21% ரொம்ப 21% மிக அதிகமான காயத்தை அடைந்தவர்கள், 42% முழங்கால் முட்டு உடைந்து போனவர்கள், அதே போல் ஒரு 20% மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள். இப்போ எல்லாருமே ரீஹாபிலிட்டேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிருக்காங்க, மறுவாழ்வு நல மையத்திற்கு போயிருக்கிறார்கள். இப்படி ஒரு பெரும் படைப்பிரிவை படையை அங்கே இழந்தது தான் இஸ்ரேல் ஷிஃபா மருத்துவமனையை விட்டு ஓட்டம் பிடித்ததுக்கு காரணம். ஆனால் எல்லாரும் சொல்வது போல அதற்குள் ஷிஃபா மருத்துவமனையை ஒரு சாம்பல் மேடாக ஆக்கிவிட்டார்கள். போராளிகள் குழுக்களிடம் ஒரு யுத்த தந்திரம் இருக்கிறது. மருத்துவமனைகளை மீட்கிறார்கள், உடனேயே அவற்றை செயல்படும் மருத்துவமனைகளாக மாற்றி விடுகிறார்கள். அந்த மருத்துவமனையை ஷிஃபா மருத்துவமனையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த இழப்புகள் அழிப்புகள் அதிகம். அதை எப்படி சரிகட்டுகிறார்கள் என்பதை பார்ப்போம். இது இவர்களுக்கு இடமிருந்து உலகம் படித்து விட வேண்டிய ஒரு பாடமாக இருக்கும். எவ்வளவு சீக்கிரமாக ஒரு ஆஸ்பத்திரி அழிஞ்சு போனால் அதை எப்படி திரும்ப கொண்டு வரதுன்னு. இதில் ஏற்கனவே இஸ்ரேலிய ஊடகங்கள் அறிவித்த மாதிரி நான் சொன்ன இந்த தகவல் 6500 பேர் தகவல் மான்ங்கிற நியூஸ் ஏஜென்சி எடுத்து அதை இஸ்ரேலிய இராணுவ வெளியிட்ட அறிக்கையிலிருந்து மான் இந்த நியூஸ் ஏஜென்சி எடுத்து நமக்கு தருகிறது. அடுத்து களத்திலே காயம்பட்டவர்களை இஸ்ரேல் கணக்கில் எடுப்பதில்லை என்பதை வைத்து கள மருத்துவமனைகளில் வைத்தியம் செய்யப்படுபவர்கள். கள மருத்துவமனைனா இவனுளே ஆர்டிஃபிஷியலாக ஏதாவது வச்சுருப்பானான்னு தெரியல. ஆனால் சிஃபா மருத்துவமனையை சுற்றி அப்படி எதுவும் இல்லை. அதனால் களத்தில் மருத்துவம் பெற்றுக்கொண்டு இருப்பவர்களை கணத்தில் சேர்த்தால் இது ஒரு 7000 தாண்டலாம் அல்லது 8000க்கு கிட்ட வரலாம் என்பது நமது பத்திரிகைகள் நமக்கு சொல்லுகின்ற ஆதாரபூர்வமான செய்திகள். இந்த உண்மை இப்படி இருக்க, விரக்தி இஸ்ரேலிய படைகளுக்குத்தான் விரக்தி பைத்தியம் என்று பார்த்தோம். அமெரிக்காவிலும் ஒரு எம்பிக்கு பைத்தியம் பிடித்திருக்கிறது. அவன் நேற்று இதெல்லாம் முடியாது, நம்ம ஹமாஸ் அழிக்கணும்னா அணுகுண்டு வீசணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கான். இவங்களுக்கு கையில் கொஞ்சம் அணுகுண்டு இருக்குது, ஆனால் இவனுக்கு ஒன்றும் தெரியாது. ஈரானும் அணுகுண்டுக்கு பக்கத்தில் இருக்கு. இதுவரைக்கும் நீ புது புது ஆயுதத்தை கொண்டு வரும்போது அதுக்கு விட அதிக சக்தி உள்ள ஆனால் விலை குறைந்த ஆயுதங்களை ஹமாஸும் கொண்டு வந்திருக்கிறது. ஒருவேளை அவர்கள் நீங்கள் இந்த பக்கம் திரும்பினா அந்த பக்கம் திரும்புவாங்களா என்பது கேள்விக்குறியாகவே இருக்கிறது. ஆக இந்த பைத்தியங்களின் உளறல்கள் எதை காட்டுகிறது என்று சொன்னால், ஒரு பெரிய விரக்தி இந்த காசா பகுதியில் ஏற்பட்ட தோல்வியில் இருந்து வெளிப்படுகிறது. அடுத்து நேற்று அல் துஃபா ஏரியாவுக்கு போயிருக்கான். திரும்பியும் அந்த இடத்த அழிக்கணும். இது மூணாவது தடவை இந்த அல் துஃபா ஏரியாவுக்கு போயிருக்காங்க. அங்கே கூட்டுப்படை ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ், இஸ்லாமிய ஜிஹாது, ஹமாஸினுடைய படை பிரிவு, காசம் பிரிகேட்ஸ் எல்லாருமா சேர்ந்து ஒரு 4 மெர்காவா டேங்கை அழிச்சிருக்காங்க. இன்னும் மெர்காவா டேங்கு அந்த பக்கம் போக முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இதனிடையே இஸ்ரேலில் வெஸ்ட் பேங்கில் யுத்தத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே நேற்று காரை எடுத்துகிட்டு போய் கண்டவெல்லாம் மோதிருக்காங்க. ஒரு விரக்திக்கு இவங்க வந்துட்டாங்களான்னு தெரியல. ஆனால் கத்தி குத்து நிறைய நடந்திருக்கிறது இஸ்ரேலிய போலீஸோடு நேரடியாக. அதில் இஸ்ரேலிய போலீஸை சார்ந்த 8 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். உடனே இந்த சம்பவங்களில் ஈடுபட்ட 4 பேரையும் அவர்கள் ஷஹீதாகி இருக்கிறார்கள். அவர்கள் வீர மரணத்தை அடைந்திருக்கிறார்கள். நேற்று வரைக்கும் 32,975 பேர் நல்ல சொர்க்கத்துக்கு போயிருக்கிறார்கள் பாலஸ்தீனத்தில், காசாவில். 75,577 பேர் காயம்பட்டிருக்கிறார்கள். இது நேற்றும் ஒரு 70-80 பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையின் லட்சியத்தை அடைந்தவர்களாக இறைவனிடம் சென்று சேர்ந்திருக்கிறார்கள். அடுத்து நேற்று செய்தி ஊடகங்களை மிக அதிகமாக ஆக்கிரமித்து கொண்டது ராக்கெட்ஸ் ஃப்ரம் காசா. அதாவது இப்போ 180வது நாள் வந்த உடனே நிறைய பத்திரிகைகள், நமது இந்தியாவில் வரக்கூடிய பத்திரிகைகளும் ஆங்கில பத்திரிகைகள் இந்த 184 நாளில் என்ன நடந்ததுங்கிறத சொல்கிறாங்க. சொல்லும்போது உனக்கு காசாவில் இருக்கக்கூடிய ஆஸ்பத்திரியும் பில்டிங்கையும் நீ வந்து இடித்து போட்டியே தவிர உன்னுடைய ஸ்டேட்டட் அப்ஜெக்டிவ், அதாவது நீ சொல்லிக்கிட்டு போன எந்த வேலையாவது நடந்ததா? ஹமாஸை அழிக்கிறது கனவுல கூட எட்டி பார்க்க முடியாது போல தெரியுது. சில பத்திரிகைகள் சில ஹமாஸ் போராளிகளை நீ ஷஹீதாக்கியிருக்கேங்கிறது உண்மைதான். ஆனால் அதனால் அவங்களுடைய யுத்தம் செய்யக்கூடிய சக்தி கொஞ்சம் கூட குறையவில்லை என்பதை வெளிக்காட்டியிருக்கிறார்கள். அதனோட நேற்று ஊடகங்களை ஆக்கிரமித்தது ராக்கெட்ஸ் ஃப்ரம் காசா. காசால இருந்து இன்னும் ராக்கெட் எங்கே வருது? சர்தோத் ஏரியாவுக்கு வருது, கிஸ்ஃபூம் ஏரியாவுக்கு வருகிறது. இங்கெல்லாம் ஒரே சைரன் சத்தமும் மக்களெல்லாம் தூங்க முடியாமல் எழுந்திரிச்சு ஓடுவதும் தான் நடக்கிறது. குறிப்பாக இந்த சர்தோத் ஏரியா அவர்களுடைய கைகளுக்கு போய்விட்டது என்று பத்திரிகைகள் எழுதக்கூடிய அளவுக்கு, யாருக்கு போராளிகள் கைகளுக்கு போய்விட்டது என்று பத்திரிகைகள் எழுதக்கூடிய அளவுக்கு அங்கே ஒரு பெரிய தாக்குதல் நடந்திருக்கு. இது அவ்வளவும் ராக்கெட்ஸ் ஃப்ரம் காசா. அடுத்தது ஜெருசலம் பிரிகேட்ஸ். இது இப்போ இவங்க காசா பகுதிகளால் புதிதாக வந்த ஒரு படைப்பிரிவு. இவங்களும் நிறைய ராக்கெட்டுகளை அடித்திருக்கிறார்கள். பல மெர்காவா டேங்குகளை, அதை 8 மெர்காவா டேங்குகளை நாங்கள் காத்திருந்து அடித்தோம்னு. அதுக்கப்புறம் பாலஸ்தீன் கிரானிக்கில் ஒரு கட்டுரையை போடுது, ஃபாலிங் இஸ்ராயலி சோல்ஜர்ஸ்ன்னு. அது என்னன்னா, இனிமேல் நமக்கு இங்கே ஆபத்தே இல்லைங்கிற ஏரியாவில் நடந்துகிட்டு இருக்கிறாங்க இஸ்ரேலிய இராணுவத்தினர். திடீர்னு ஒரு போராளி, ஹமாஸ் போராளி தோன்றுகிறார், எல்லாத்தையும் சுட்டு தள்ளி விடுகிறார். இப்படி எங்கேயும் நிம்மதி இல்லாமல் நிம்மதி இல்லாமல் எங்கே போகிறான்னா, இங்கே நம்ம ஜெயிச்சிட்டோம், இங்கே ஹமாஸ் இல்லைன்னு நினச்சிட்டு போகிறோம், அங்கே தான் வந்து அடிக்கிறார்கள், அழிக்கிறார்கள். ஆக இப்படி ஒரு பெரிய இதுக்கு அவர்கள் ஆளாகி இருக்கிறார்கள். அடுத்து நான் இந்த காசா சிஃபா ஹாஸ்பிட்டலிருந்து வெளியில் வரும்போது நாங்கள் 200 ஹமாஸ் போராளிகளை நாங்கள் அழித்து விட்டோம் என்று சொன்னார்கள். ஹமாஸ் போராளிகளுக்கு நஷ்டம் இருக்கும் இல்லை என்பதை நம்மளால் நம்ப முடியவில்லை. ஏனென்று சொன்னால் இவ்வளோ பெரிய யுத்தத்தில் இவ்வளோ பெரிய ஒரு படையை எதிர்கொள்ளும் போது ஷஹீதுகள் நீங்கள் எதிர்பார்த்த அந்த சகாதத்து கிடைத்திருக்கும், ஆனால் நீங்கள் அதை சொல்வதில்லை. ஆனால் ஒவ்வொரு தடையும் இஸ்ரேல் சொல்லக்கூடிய அந்த எண்ணிக்கை பொய்யாகிறது தான் நமக்கு. அப்போ நீங்கள் ஒருத்தர் இவங்கள்ட்ட ஷஹீதுகளோட எண்ணிக்கை ஒன்றும் இல்லையா அல்லது மிக குறைவாக இருக்குமா என்பதை என்று நாம் ஆலோசிக்க வேண்டியிருக்கு. நேற்று இந்து பத்திரிகையில் மத்தியில் வந்த பத்திரிகை சிலர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள், ஆனால் அவர்களுடைய சண்டை போடும் சக்தி குறையவில்லை என்று சொல்லுகிறார்கள். நேற்று 200 பேரை சிஃபா மருத்துவமனையில் கொலை செய்துட்டாங்கன்னு சொன்னாங்க. அதை CNN ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்கு உட்படுத்தியிருக்கு. ஏன்னா இஸ்ரேல் சொல்வது எல்லாமே பொய்யா இருக்கு. அதை என்ன செய்யலான்னு CNN network ஒரு இதை நடத்தியிருக்கு. திரும்ப திரும்ப இஸ்ரேலிய இராணுவத்தில் கேட்டிருக்காங்க, இந்த பணமா இந்த பணமான்னு. ஏன்னா இப்போ சிஃபா ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளே போன பிறகு 300 நோயாளிகள் இறந்து கிடக்கிறத பார்த்துருக்காங்க. இது வந்து அவன் வெளியில் போன பிறகு 2-3 நாள் கழித்து நமக்கு அவர்கள் கண்டுபிடித்த CNN நெட்வொர்க்கே கண்டுபிடிச்சிருக்கான். கிடைச்ச பிறகு ஒரு எண்ணிக்கையை கூட அவர்களால் கன்ஃபார்ம் பண்ண முடியலைன்னு CNN சொல்லலாம். CNN வந்து நமக்கு மேலை நாட்டுகளினுடைய ஒரு ஊடகம்தான். ஒரு கட்டத்தில் இது அமெரிக்காவுக்கு அந்த ஈரான் ஈராக் யுத்தத்தில் இது கொடுத்த செய்தி எல்லா உலகத்தையே தலைகீழ புரட்டி போட்டது. பிறகு பார்த்தா கடைசியில் எல்லாமே அது சொன்ன செய்திகளுக்கு தலைகீழாக இருந்தது என்று கேள்வி. அதற்கு பிறகு அது தன்னுடைய வெராசிட்டியை, தன்னுடைய நம்பகத்தன்மையை காப்பாற்றிக் கொள்வதற்காக சம்பந்தப்பட்டவர்களுடன் நேரடியாக கேட்பது ஒரு பழக்கமாக ஆக்கி கொண்டது. அதில் இந்த 200 பேரை நீ கொலை செய்தோம்னு சொன்னியே, காட்டு காட்டு காட்டுன்னு திரும்ப திரும்ப இஸ்ரேலிய இராணுவத்தினிடம் கேட்டிருக்கிறார்கள். கடைசியில் அவங்க செய்தியில் என்ன முடிக்காங்கன்னா, could not confirm the numbers, அந்த 200 முஜாஹிதீன்ஸ் கொலை செய்யப்பட்டாருங்கிற நம்பரை நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியல. எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் ஷஹீதுகள் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. ஆனால் இதுதான் யதார்த்தம். நேற்று இன்னொரு பொய், இஸ்ரேலுடைய பொய் வெளியே வந்திருக்கிறது. அதுக்கு அடுத்தால ஸ்னிப்பிங், அதாவது ஹமாஸோடைய போர் வீரர்களும் அந்த அல்-குத்ஸ் பிரிகேட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பாலஸ்தீனன் இஸ்லாமிக் ஜிஹாதோடைய படைப்பிரிவினரும் என்ன செய்கிறாங்க, தனித்தனியாக போய் தாக்குதலை நடத்துகிறார்கள். அதில் ஸ்னிப்பிங்னு சொல்லக்கூடிய அவங்களுக்கு அவங்க எங்கே போகிறாங்கன்னு கண்காணித்து அதை அடிக்கிறது நேற்று முழுவதும் நடந்திருக்கிறது என்பது பாலஸ்தீன் கிரானிக்கல் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. அடுத்து தொடுத்து இந்த காசா என்கிளேவ் இருக்கு பாருங்க. தொடக்கத்தில் அக்டோபர் 7 ஹமாஸ் போய் தாக்குனது. இப்போ அதிலிருந்து 20 கிலோமீட்டர் உள்ளே போய் தாக்குனாங்க. இப்போ ஒரு 4 கிலோமீட்டர் பக்கத்தில் கிளியர் பண்ணிட்டாங்க. அதுவும் இவங்க கையில் இருக்கதா சொல்கிறாங்க. அதுக்கு பிறகுதான் இவன் பபர் சோன் தோண்டியிருக்காங்கிறது நேற்று பத்திரிகைகள் சொல்லக்கூடிய ஒரு தகவல். அப்போ என்ன ஆகியிருக்குன்னு சொன்னால், அந்த காசா என்கிளேவு ஃபுல்லாக இவங்க கைக்கு வந்துட்டு, இனிமே வரைக்கும் இவங்க போனால் காசாவுக்கு வெளியில் 25வது கிலோமீட்டருக்கு வெளியில் தான் மேலே தான் இவங்க ஆக்கிரமிப்பார்கள் என்பது. இதில் நேற்று கவலைக்குரிய ஒரு செய்தியை நமது இந்து பத்திரிகையை மற்றவர்களும் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்தியாவில் இருந்து 64 ஒர்க்கர்ஸ் இஸ்ரேலுக்கு வேலை செய்ய போகிறாங்களாம். இந்தியா வந்து 10,000 பேரை 10,000 ஒர்க்கர்ஸை வந்து ஹரியானா, நேற்று போனவங்க ஹரியானா உத்தரப்பிரதேசத்தில் உள்ளவங்க, இங்கே இருந்து ஆட்களை அனுப்புகிறது. அதை எல்லா பத்திரிகையும் இந்து பத்திரிகை ஏற்கனவே ஒரு எடிட்டோரியில் சொல்லிச்சு, நேற்றும் தன்னோட எடிட்டோரியில் சொல்லிச்சு, ஏன் இவ்வளோ பேரை ஆபத்தான பூமிக்கு அனுப்புகிறீர்கள், அங்கே நமக்கு எந்த பகுதியுமே பாதுகாப்பு இல்லைன்னு இஸ்ரேலிய இராணுவம் பயந்து ஓடுது, இஸ்ரேலர்கள் இஸ்ரேலை விட்டு ஓடுகிறார்கள். அவன் எனக்கு 14,500 படை வீரர்கள் வேணும்னு கேட்குறான். இவங்களை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ்ன்னு கொண்டு போய் அங்கே போர்க்களத்தில் கொண்டு போய் நிறுத்த மாட்டார்கள் என்பதற்கு எந்த உறுதியும் இல்லை. கொடுத்த வாக்குறுதியை மீறுவது என்பது இஸ்ரேலினுடைய நெத்தன்யாகு உள்ளிட்டவர்களுடைய சாதாரண நடவடிக்கை. ரஷ்யா என்னாச்சு, ரஷ்யாவில் இங்கிருந்து வேலைதாரன்னு கூட்டிகிட்டு போய் அங்கே போய் 15 நாள் ட்ரைனிங் கொடுத்துட்டு உக்ரைன் ஃப்ரண்ட்டுக்கு அனுப்பி அங்கே நம்ம இந்திய குடிமக்கள் இறந்தார்கள். அவர்களுடைய உடம்பை தான் நம்ம மீட்டு கொண்டு வர மீட்டு கொண்டு வர முடிந்தது. அப்பவும் எல்லோரும் எழுதினார்கள் என்ன நடக்குது என்ன நடக்குது. நான் என்ன கேட்டேன்னா, இந்தியாவினுடைய வேலை வாய்ப்பு திட்டங்கள் என்ன ஆயிட்டு, நம்ம லேபர் மார்க்கெட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்கு, 10,000 பேர் போர் முனையில் போய் வேலை செய்து பிழைக்க வேண்டும் என்ற நிலைக்கு வந்திருக்கிறான் என்று சொன்னால், இங்கே உள்ள வேலையில்லா திண்டாட்டத்தை பேசுவதற்கு எதிர்கட்சிக்கும் தெரியல, அதுக்கு நேரமும் இல்லை. நம்ம இப்போ இதை கிராஸ் செக் பண்ணும்போது தான் நமக்கு தெரியுது. ஆனால் நேற்று போயிருக்காங்க. இதை எல்லா பத்திரிகையும் எடுத்து போட்டு இந்து பத்திரிகையில் தெரிவித்த வருத்தத்தை உலகமெல்லாம் உள்ள மீடியாக்கள், குறிப்பாக அல் மயாதீன் என்ற பத்திரிகை, இந்தியாவிலிருந்து வெளிவந்த இந்து பத்திரிகையின் கட்டுரை இப்படி ஒரு வருத்தத்தை தெரிவிக்கிறது. ஏன் செருமுகத்துக்கு சென்று சாவ கொடுக்கிறோம் நமது மக்களை என்று. ஏற்கனவே சீஃபா ஃபார்மில் 6 பேர் காயம்பட்டாங்க, ஒரு ஆள் இறந்தாருங்கிற செய்தியை சொல்லும் போதும் அதை இதே கட்டுரை எழுதியிருந்தது. இருந்தாலும் 10,000 பேர் அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குன்னு போகிறாங்களாம். அதுக்கு ஒரு பொய்யை சொல்கிறான், பாலஸ்தீன மக்களை நாங்கள் வந்து நிறுத்திட்டேன்னு. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர் இப்போ போனால் காசா பகுதி போனோம், அங்கே தான் எல்லாத்தையும் இடித்து தரமட்டமாக்கிறீங்க. இவனுக்கு இங்கே என்ன கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குன்னு ஒரு கேள்வியை கேட்கறதுக்கு வழி இல்லை. நார்தன் லெபனானில் ஒரு இருக்கவன்லாம் ஓடுறான், அங்கே இடிச்சல்லிக்கிட்டே இருக்கிறான். இவன் திரும்ப அங்கே போக முடியாது, திரும்ப அங்கே கட்ட முடியாது. ஒரு இன்டெலிஜென்ஸ் எக்யூப்மெண்ட்டை ரிப்பேர் பண்ண போனவங்களே அடித்து வெளியே தள்ளிட்டான். அடுத்தால நம்ம ஹிஸ்புல்லா என்னென்ன இதை நடக்குன்னா 10 ஆர்டிலரி சைட்ஸை அடிச்சிருக்காங்க. அதாவது இந்த விமானப்படைகள் வந்து இறங்கி அல்லது விமானத்தை செலுத்துகின்ற தளங்களை தகர்த்திருக்கிறார்கள். ருவாயத் அல் ஆலம் என்பதை தகர்த்திருக்கிறார்கள். கிரசுமோகாவில் அவர்களுடைய கண்காணிப்பு கேமராக்களை தகர்த்திருக்கிறார்கள். கெல்லத் வார்டாவில் ஒரு கேதரிங் ஆஃப் IOFங்கிறாங்க. கேதரிங்னா நிறைய இராணுவ இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் வந்து அங்கே குடியேறும்போது அதை ஒன்றா சேர்ந்த நேரத்தில் அதை அடித்து அவ்வளோ பேரையும் தீர்த்திருக்காங்க. அடுத்தால secret command position behind the Bernit barracks, அதாவது ஒரு கமாண்ட் சென்டரை, பெர்னிட் பேரக்ஸுங்கிறது லெபனான் பார்டருக்கு பக்கத்தில் உள்ள ஒரு ஏரியா, அங்கே வந்து ஒரு சீக்ரெட் கமாண்ட் சென்டரை ஏற்பாடு பண்ணிட்டு ராத்திரி ராமனமே ஓடிடலான்னு வந்திருக்கானோ, அவர் கமாண்ட் சென்டர் உட்பட அதை இன்ஸ்டால் பண்ண, அதை நிர்மாணிக்க வந்த எல்லாரையுமே அடித்து தகர்த்து இருக்கிறது. இஸ்ரேல் தன் பகுதிக்கு அல் நக்கூரா, ஜபல் அல் லெபனான், அல் ஆலம் சைட்ஸ் இது இவ்வளோத்தையும் லெபனானுக்கு உள்ளால போய் தாக்கி இருக்கிறது. அதில் மொத்தமாக நேற்று வரைக்கும் லெபனானில் இஸ்லாமிய போராளிகள் 265 பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்ற தகவலை நேற்று ஹிஸ்புல்லாவுடைய டெலிகிராம் வழியாக உலக மக்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதில் ஹசன் இப்ராஹிம் அல்லு என்ற ஒரு தளபதியை இழந்ததை அவர்கள் மிகப்பெரிய இழப்பு என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு பதிலாக 10 ராக்கெட்டுகளை ஐட்டா அல் சாப் ஹேதரிங்கில் அடித்து அதில் ஒரு குறையாமல் 90 ஆக்கிரமிப்பு படையினரை, அதாவது இஸ்ரேலிய இராணுவத்தினரை கொலை செய்து இருக்கிறார்கள். ஆக அவர்கள் உடனேயே பழி வாங்குவார்கள். அடுத்தால இப்போ இஸ்ரேலில் எல்லா தளங்களும் தயாராக இருக்கிறான். ஏன் தெரியுமா? ஈரான் வந்து தனக்கு டமாஸ்கஸில் ஏற்பட்ட இழப்புக்கு என்ன மாதிரி தாக்குதலை திரும்ப தருவாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அந்த இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய வெப்சைட் சொல்லக்கூடிய வரிகளை நான் உங்களுக்கு படித்து காட்டுகிறேன் ஒரு பதிவுக்காக. இந்த Iranians will not give up, ஈரானியர்கள் விட்டு கொடுக்க மாட்டார்கள். And they cannot be fooled, அவர்களை முட்டாள்களாகவும் ஆக்க முடியாது. We must remain in high alert, நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். We know the Iranians, நமக்கு ஈரானியர்களை தெரியும், அவர்கள் திருப்பி தாக்குவார்கள் என்பது. ஆக ஒரு தாக்குதல் அவன் தொடங்குறதுக்கு முன்னாடியே இவன் இங்கே அலறி சாவுறான். இதுதான் முதல் வெற்றி என்று பத்திரிகைகள்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு ஆகிவிட்டது. அடுத்தால நேற்று நான் சொன்ன இந்த ரிசர்விஸ்ட் எல்லாம் கூப்பிட்டுருக்கான்னு, அதில் ஏர்ஃபோர்ஸ் வந்து அந்த ரிசர்விஸ்டில் உள்ள ஏர்ஃபோர்ஸை ஏர்ஃபோர்ஸில் உள்ளவங்களெல்லாம் நீங்கள் 24 மணி நேரம் ஸ்டாண்ட் இன் அலர்ட், ஏன்னா எந்த நேரமும் ஈரான் நம்மளை தாக்கலாம் என்று ஒரு பீதி வயப்பட்டதாக நிற்கிறது. அந்த பீதி மட்டும் இல்லை, நேற்று நத்தியானு வீட்டை கொளுத்த போனவங்க இன்னும் அங்கிருந்து வரலை. இங்கே ஒரு கூட்டம் இஸ்ரேலுடைய பார்லமெண்ட்டை முற்றுகையிட்டு வரமாட்டேன்னு சொல்கிறாங்க. அதாவது இன்னைக்கு 1% கூட நேற்று 180வது நாளை ஆய்வு செய்து கட்டுரைகள் எழுதிய எல்லோரும் நத்தியானுவுக்கு இது இஸ்ரேல்லையும் ஆதரவு இல்லை, உலகத்திலேயும் இருந்த ஆதரவு எல்லாம் போச்சு. The only அலை யூஎஸும் இதுக்கு மேலே அமெரிக்காவும் இதுக்கு மேலே ரொம்ப வருத்தம் உள்ளதாக இருக்குன்னு எனக்கு அதில் கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அமெரிக்கா இதுவரைக்கும் என்ன செய்திருக்குன்னா இஸ்ரேலுடைய நியூக்ளியர் செட்டப்பை பற்றி எந்த சர்வதேச பிரச்சனை வந்தாலும் அதை பேச விடாமல் தடுத்து விடுகிறது. அதனால் அதனுடைய அணுகுண்டு இதுகளை பாதுகாத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தால இஸ்ரேல் செய்யக்கூடிய அட்டூழியங்கள் அனைத்துக்கும் இதுவரைக்கும் அக்டோபர் 7க்கு அப்புறம் இதுவரைக்கும் 100 முறை ஆயுதங்களை அனுப்பியிருக்கிறது. இது நேற்று இந்து பத்திரிகையினோட எடிட்டோரியல் இதை சொல்லுகிறது. 90% மக்கள் காசா பயில அழிக்கப்பட்ட பிறகும் அதற்கு ஆயுதம் கொடுக்கக்கூடிய அமெரிக்கா ஏன் அந்த உணவுப் பொருட்களை உள்ளே கொண்டு வர்றதுக்கு சும்மா பம்மாத்து காட்டுது, உணவுப் பொருட்களை கொடுக்கணும் கொடுக்கணும்னு. அந்த உணவுப் பொருட்களை உள்ளே கொண்டு வருவதற்கு நீ ஏன் முயற்சிகளை மேற்கொள்ளவில்லை, ஏன் அதை நீ திறந்து விடவில்லை, வானத்திலிருந்து போடுவேன் ஆகாயத்திலிருந்து போடுவேன்னு நீயே ஏன் பின்வாங்கிக் கொள்கிறாய் என்பதை அது சுட்டிக்காட்டி இருக்கிறது. இதற்கு முன்னால் அமெரிக்கா கொடுத்த அழுத்தங்களால் ஒன்றும் இல்லை, உனக்கு உள்ள உதவிகளை கட் பண்ணிடுவேன், உதவிகளை நான் நிறுத்திடுவேன்னு சொல்லிட்டா இஸ்ரேல் பணிந்த பல வரலாறுகளையும் இந்து பத்திரிகை நேற்று சுட்டி காட்டுகிறது. ஆனால் இதில் அமெரிக்காவே அழியட்டும் இந்த மக்கள் என்று இருப்பதாகவே தெரிகிறது. ஆனால் இந்த மக்கள் அழிவதாக இல்லை, தொடர்ந்து சண்டையிட்டு கொண்டு இருக்கிறார்கள். இப்போ அல்-குத்ஸ் தினம் வருது, கடைசி வெள்ளிக்கிழமை நாளைக்கு வந்து அல்-குத்ஸ் தினம். இந்த அல்-குத்ஸ் தினத்தை பற்றி நாங்கள் தாருல் இஸ்லாம் நீதி அமைதிக்கான மக்கள் இயக்கம் வந்து அது அறிவிக்கப்பட்ட 1985லிருந்து, 85ல் நாங்கள் அதை பெருசாக இது பண்ணிக்கல, 95ல் இருந்து OIC அதை அறிவிச்சதிலிருந்து மக்களுக்கு வருடந்தோறும் கடைசி வெள்ளிக்கிழமையில் அது வரைக்கும் அல் அக்ஸா பள்ளிவாசலில் என்ன நடந்திருக்கிறது என்ற செய்தியை கொண்டு சேர்த்து கொண்டிருந்தோம். இப்போ அதில் ஒரு பெரிய உரையை ஹசன் நஸ்ருல்லா நிகழ்த்தப் போகிறார். அதற்கு அல் அஸ்கா அல் குத்ஸ் பிளாட்ஃபார்ம்னு ஒரு இதை நடத்தியிருக்காங்க. அதுக்கு முன்னேற்பாடாக நேற்று அது லட்சக்கணக்கான மக்கள் திரண்டிருக்கிறார்கள். ஒரு பயங்கரமான ஒற்றுமை அதில் காட்டப்பட்டிருக்கிறது. காசாவில் போராடுகின்ற 13 போராளிகள் குழுக்களினுடைய தலைவர்களும் உலகத்தின் பல்வேறு பகுதியில் உள்ள தலைவர்களும் அன்சாருல்லா, ஹூத்திஸ் போல உள்ள அந்த அமைப்புகளினுடைய தலைவர்களும், ஜோர்டானில் இப்போ ஒரு 12,000 பேர் தனி இதாக இருக்கான் பாரு, அந்த ஏரியாவில் உள்ள மக்களும் எல்லாரும் உரை நிகழ்த்தி இருக்கிறார்கள். அந்த பிளாட்ஃபார்ம் ஃபார் அல் குத்ஸ்னு ஆக்சுவலாக அதனுடைய உரை வெள்ளிக்கிழமை இடம்பெறும். அதற்கான மிகப்பெரிய ஏற்பாடு ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது இன்னைக்கு காசா பகுதியில் வாழ்வதெல்லாம் சன்னி முஸ்லீம்கள் தான். அல் அஸ்கா பள்ளிவாசலில் 1,50,000 பேர் சன்னி முஸ்லீம்கள் தான் சொல்லுறாங்க, சியாக்களும் தொழுதிருப்பாங்க. ஆனால் இன்று சியா முஸ்லீம்கள் என்று பிளந்து பேசியவர்கள் எல்லாம் வெட்கப்படக்கூடிய அளவுக்கு அவர்கள் தங்களுடைய உயிரை தியாகம் செய்து, நான் சொன்ன 265 ஃபைட்டர்ஸ் வந்து தன்னுடைய வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார்கள் சன்னி முஸ்லீம்கள். இது உலகமே இனி நீ எங்களிடம் இந்த வித்தையை காட்ட முடியாது. இங்கு இருக்கக்கூடிய முனாஃபிக்களுக்கும் சேர்த்து சொல்லுகிறோம், இனி சியா சன்னி டிஃபரன்ஸ் நீங்கள் இனிமே பேச முடியாது. ஆபத்து என வருகின்ற நேரத்தில் அவர்களுக்காக நாங்கள் உயிரை கொடுக்கவும் தயாராக இருக்கிறோம் என்பதை தினம் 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 180 நாட்களாக காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா செய்தியும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாகிர்தவான்.